Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உடன்பிறந்த உறவை கட்டியெழுப்ப வேண்டிய கடமையை உணர்வோம். இந்த எதிர்கால யதார்த்தத்தை நாம் எதிர்பார்க்கும்போது, அநீதி மற்றும் போரினால் மனித குடும்பம் அனுபவிக்கும் துயரங்களுடன் இது எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை இன்னும் ஆழமாகவும் வேதனையாகவும் உணர்கிறோம். சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று நாம் ஆழமாக சுவாசிக்கும் புனிதர்களின் ஒன்றிப்பின் மறையுண்மை மனிதகுலத்தின் இறுதித் தீர்ப்பை நமக்கு நினைவூட்டுகிறது என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 1 சனிக்கிழமையன்று திருஅவையில் சிறப்பிக்கப்பட்ட அனைத்து புனிதர்கள் பெருவிழாவன்று வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் வழங்கிய சிறப்பு மூவேளை செபவுரையில் இவ்வாறு கூறிய திருத்தந்தை, கடவுளின் அன்பில் நாம் ஒன்றாக மகிழ்வடைகிறோம், அனைவரிடமும் பிரசன்னமாகி இருக்கிறோம், கிறிஸ்துவின் முகத்தை ஒத்திருக்கும் மற்றும் வேறுபட்ட முகங்களின் பன்முக அழகை அங்கீகரித்து போற்றுகிறோம் என்றும் தெரிவித்தார். இந்த எதிர்கால யதார்த்தத்தை நாம் எதிர்பார்க்கும்போது, அநீதி மற்றும் போரினால் மனித குடும்பம் அனுபவிக்கும் துயரங்களுடன் இது எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை இன்னும் ஆழமாகவும் வேதனையாகவும் உணர்கிறோம் என்றும் எடுத்துக்காட்டினார். உடன்பிறந்த உறவை கட்டியெழுப்ப வேண்டிய கடமையை நாம் அவசரமாக உணர்கிறோம் என்று கூறிய திருத்தந்தை, நமது இறைவேண்டலையும் நமது அர்ப்பணிப்பையும் அன்னை கன்னி மரியா மற்றும் அனைத்து புனிதர்களின் பரிந்துரையின் கீழ் ஒப்படைப்போமாக என்று கூறி தனது அப்போஸ்தலிக்க ஆசீரையும் வழங்கி தனது மூவேளை செப உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.